நண்பர்கள், இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இடையில ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு வந்து ஒரு மனக்கவலையாலே அந்த பொண்ணு கடைசியில் உசுரோடே இல்லை. இப்போ அது பார்த்தீங்கன்னா ஒரு வரதட்சணை கொடுமை அப்படிங்கிற ஒரு கொடுமையில் அந்த பொண்ணை வந்து கடைசியில் அதோட வாழ்க்கையவே சீரழித்து நாசமாக்கி அந்த பிள்ளையை மண்ணுக்குள்ளே போக வச்சிட்டாங்க. அந்த தங்கச்சியை பற்றி வீடியோவில் பேச போகிறோம். வீடியோ தொடர்ச்சியாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் பேசுகிறதெல்லாம் தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்களே, வரதட்சணை கொடுமைங்கிறது இன்றைக்கி நாட்டில் வந்து ரொம்ப அதிகமாயிருச்சு. ஒரு பொண்ணை ஒரு தாய் தகப்பன் வளர்த்து பெற்று ஆளாக்கி ஒருத்தன் கையில் பிடிச்சி கொடுக்க வரைக்கும் அவங்களுக்கு நிம்மதி இருக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ இந்த பிள்ளையை கட்டி கொடுக்கறதே வந்து நிம்மதி இல்லாமல் நிறைய நிறைய பேருக்கு ஆயிடுது. ஏன்டா கல்யாணம் முடிச்சு கொடுக்கோங்கிற அளவுக்கு பெற்ற தாய் தகப்பன் வீட்டில் வந்து அவ்வளோ ஒரு மன வேதனையும் துக்கமும் தவிர அவங்க தொண்டையை அடைக்குது. ரொம்ப கஷ்டமாக இருக்கு நண்பர்களே இந்த பதிவை பேசும்போது. ஏன்னா அந்த தங்கச்சிக்கு நடந்த கொடுமை, வரதட்சணை கொடுமைக்காக அந்த பிள்ளைக்கு அவ்வளோ சித்திரவதை நடந்திருக்கு. இருந்தாலும் அவன் காரு கேட்டான், அது கேட்டால் நல்லா வாங்கி கொடுத்தாலும் கடைசியா அந்த பிள்ளை இப்போ உசுரோட இல்லை. இப்போ ஒன்றும் இல்லை, அந்த பொண்ணு அந்த பொண்ணுக்கு லாஸ், இவனுக்கு லாஸ் கிடையாது. ஏன்னா இவனுக்கு கா இப்போ காரு பணம் எல்லாம் வந்துருச்சு. இப்போ அவன் நினச்சா வேறு கல்யாணம் முடிச்சா அவன் சந்தோஷமாக ஜாலியாக போயிடுவான். அப்போ அந்த அந்த பொண்ணை பெற்ற பெற்ற தாய் தகப்பனுக்கு கடைசியில் ஒருபடி சாம்பல் தான் மிச்சம். சொல்லுவாங்கல்ல, கிளியை வளர்த்து குரங்கு கையில் கொடுத்த கதைன்னு சொல்லி கிளியை வளர்த்து பாலும் கிணத்த தள்ளி விட்ட மாதிரி ஆயிடுச்சுங்க. ரொம்ப வேதனையாக இருக்கு நண்பர்களே. நீங்கள்லாம் எதுக்குல கல்யாணம் முடிக்கும்? அடப்பா பேப்பயலோட வரதட்சணை கட்டி எதுக்குல இப்படி கொடுமைப்படுத்திய பொம்பளை பிள்ளைய? ஏதோ பார்த்து அவங்க பொண்ணு வீட்டில் பெற்ற தாய் தகப்பன் ஏதோ அவங்களால முடிஞ்ச நகை நட்டை போட்டு உங்களை கட்டி கொடுக்காங்களா? அவங்கள கடைசி வரைக்கும் ஒரு சொட்டு கண்ணீர் கூட வராமல் அவ்வளோ சந்தோஷமாக பார்த்துக்கிட்டா தான் அந்த பெத்த தாய் தாப்ப அவங்களுக்கும் ஒரு ஒரு புண்ணியமாக இருக்கும், ஒரு சந்தோஷமாக இருக்கும். சரி, நம்ம பிள்ளை நல்லா இருக்கா, நம்ம வளர்த்து ஆளாக்கி ஒரு பிள்ளையை கட்டி கொடுத்ததுக்கு நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி வாழ்த்துவாங்களே. அது இன்னும் பேரம்பேத்திலாம் எடுக்கணும் அப்படின்னு ஒரு கனவு கண்டுக்கிட்டு இருப்பாங்க. எல்லாத்தையும் மொத்தமாக வரதட்சணைங்க பேரில் கொடுமை பண்ணி அந்த பிள்ளையை கடைசியில் மண்ணுக்குள்ளே போவசியாடா. நீங்களாம் விளங்குவீங்களாடா? விளங்கவே மாட்டேங்கிற, சத்தியமாக சொல்கிறேன்டா. நீங்களாம் கல்யாணம் முடிக்காதீங்களே. வரதட்சணை கேட்டு நகை நட்டோட கல்யாணம் பண்ணி இப்போ கேட்குற பையில உனக்கு பொண்ணே கொடுக்காதீங்க முதல்ல. அப்போ தான் நாடு மூளை உருப்படும். ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தில் இப்போ ஆம்பளைலாம் குறைஞ்சிட்டாங்க, பொம்பளைகள் அதிகமாக இருக்காங்களாம். சரியா? அதனால் வந்து இந்த நகை நட்டுலாம் கேட்காதீங்க, கொடுக்காதீங்க யாரும். நகை நட்டு இல்லாமல் இவன் கட்டிட்டு போனான்னா கட்டிட்டு போகட்டும், அதுதான் நல்லது. என்ன சொல்ல தெரியல நண்பர்களே, ரொம்ப மனசுக்கு வேதனையாக இருக்குது.